ஒரு தலை ராகம் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இ எம் இப்ராஹிம் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் ஒரு தலை ராகம் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உஷா ராஜேந்தர், ரூபாதேவி, சங்கர், பணிக்கர் ரவீந்தர், தியாகு என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்தது. இந்த திரைப்படத்தை தயாரித்தது இப்ராஹிம் தான். அந்த காலகட்டத்தில் இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு. அதே போல் படத்திற்கு இசையமைத்திருந்தவர் டி ராஜேந்தர் அவர்கள் தான். இன்னும் ஒரு தலை ராகம் பாடலை ரசிகர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடித்த ரவீந்தர் என்ன ஆனார் என்பது தற்போது வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு புதிராத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ரவீந்தரின் பாடி லாங்குவேஜ், டைலாக் மட்டுமல்லாது தனது வித்தியாசமான பேச்சால் பல ரசிகர்களை கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு நடிகராகத்தான் இருந்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் தமிழ் திரையில் ரவீந்தர் சகாப்தம் துவங்கியது. அதாவது ரஜினி, கமல்ஹாசன் சூப்பர் ஹீரோக்கள் படங்களில் இவர்தான் வில்லன். அதே போல நடனம் ஆடுவதிலும் வல்லவராகத்தான் இருந்திருக்கிறார். பத்து வருடங்களாக பட்டையை கிளப்பியிருக்கிறார் தமிழ் சினிமாவிலே. ராம் லட்சுமண் படத்தில் கமலுடன் ரவீந்தர் டபுள் ஹீரோக்கள். அப்பொழுது கமல் வரிசையாக ரவீந்தருக்கு பட வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். காக்கி சட்டை திரைப்படத்தில் ரவீந்தர் கமலை ஒரு மிரட்டு மிரட்டுவார். அந்த அளவுக்கு இவரின் நடிப்பு மிரட்டலாகவே இருந்திருக்கிறார். ஹீரோவாகவும் பல திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். அதே போல் எச்சில் இரவுகள் என்ற படம் இவருக்கு இந்திய அளவில் பெயர் வாங்கி கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு திடீரென காணாமல் போயிருக்கிறார் ரவீந்தர் அவர்கள். எங்கே போனார், இவர் என்ன ஆனார் என்று யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவரை பற்றின வதந்திகள் நிறையவே பரவ ஆரம்பித்திருக்கிறது. அதன் பின்பு பல வருடங்கள் தலைமறைவாக இருந்த ரவீந்தரை சத்யராஜ் நடித்த சிக்ஸ் பாயிண்ட் ஒன் படத்தில் நடிக்க வைத்தார் ஆனந்த் என்ற தயாரிப்பாளர். அந்த திரைப்படத்தில் ரவீந்தரை பார்த்த பல ரசிகர்கள் அவருடைய ஸ்டைல், அவரின் இளமை எதுவுமே மாறவில்லை அப்படின்னு தான் கூறிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இவருக்கு வயசு ஆகாதா எனவும் ரசிகர்கள் புறம் கூறியிருக்கிறாங்க. அதன் பிறகு மீண்டும் எஸ்கேப் ஆகியிருக்கிறார். பின் கேரளாவிலே ரவீந்தர் மிகப்பெரிய ஒரு பிசினஸ் மேன் என்ற செய்தி மட்டும் வெளியாகி குடும்பம், தொழில் என கேரளாவில் அமைதியாக வாழ்ந்து வருகிறாராம் ஒரு ஒருதலை ராகம் வில்லன் நடிகர். தற்போது அவருடைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் ஒருதலை ராகம் நடிகர் வில்லன் வில்லன் நடிகர் ரவீந்தர் அவர்களா அப்படின்னு சொல்லி இந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட்